ஹாய் ஹலோ welcome verse. நாம இப்போ நம்ம சேனலில் பார்க்க போகிறது மல்லி சீரியல் தாங்க. மல்லி சீரியல் அடுத்து என்னென்ன இன்ட்ரெஸ்டிங்கான விஷயம் வந்து நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு தான் நாம இப்போ நம்ம சேனலில் வந்து பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். என்ன நடக்குது அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, நம்ம மல்லி இருந்துட்டு விஜயோட ஞாபகத்தினால வந்து அவங்களுடைய கல்யாண ஆல்பம் எல்லாம் வந்து எடுத்து வந்து பார்த்துட்டு இருந்தாங்க. அதை வந்து பார்த்துட்டு இருக்கும்போது வந்து யார் வந்து பார்த்துறாங்க அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, இந்த ரஞ்சிதா வந்து பார்த்துடுறாங்க. பார்த்த உடனே வந்து அவங்க வந்து சும்மா இருப்பாங்க. இடத்த உடனே போய் யார்கிட்ட வந்து போட்டு கொடுக்கணுமோ அந்த இடத்துல வந்து கரெக்டாக சிம்பிளாக வந்து இப்படி தான் வந்து பண்ணிகிட்ருக்கா, அவனை வந்து மயக்கிறதுக்காக வந்து விஜய் மாமாவை வந்து மயக்கிறதுக்காக வந்து இந்த வேலையெல்லாம் வந்து பண்ணிகிட்ருக்கா. நீங்கள் வந்து கனடா போகிற டைமில் வந்து இந்த மாதிரியெல்லாம் பண்ணால் அவர் வந்து கண்டிப்பாக வந்து மயங்கி வந்து மல்லியை வந்து ஏற்றுப்பார். மறுபடியும் வந்து அவங்களுக்குள்ளே இருக்கிற பிரச்சனை வந்து எதுவும் வந்து நடக்காத மாதிரியே வந்து காட்டிக்கிறதுக்காக வந்து இந்த ஆல்பத்தை வந்து எடுத்து வந்து பார்க்குறா அப்படின்னு சொல்லிட்டு வந்து நம்ம ரஞ்சிதா வந்து ராஜேஸ்வரி கிட்ட வந்து சொல்லி சொன்னதும், நம்ம ராஜேஸ்வரி இருந்துட்டு சும்மா இருப்பாங்க. ஏற்கனவே பிரித்து வைக்கணும்னு நினைக்கிறாங்க, இதுதான்டா சான்ஸு கிடைச்சதுடா, இது ஒரு பாயிண்ட்டு. எப்படியும் விஜயை கூட்டிகிட்டு போயிட்டு வந்து உடனே வந்து இந்த விஷயத்தை வந்து விஜய்க்கு சொல்லிவிட்டு அதை வந்து எப்படியாச்சும் வந்து ஊதி பெருசாக்கணும் அப்படின்றது தான் வந்து பாயிண்ட்டு. அதை வந்து கரெக்டாக நம்ம ராஜேஸ்வரி வந்து கரெக்டாக வந்து எக்ஸிக்யூட் பண்ணிட்டாங்க. எதுக்காகடா இந்த ஆல்பத்தை வந்து பார்த்துட்ருக்கா அவன் பொண்டாட்டி அப்படின்னு சொல்லிட்டு வந்து கேளு அப்படின்னு சொல்லிட்டு வந்து கேட்கறதுக்காக வந்து உடனே வந்து நம்ம ராஜேஸ்வரி வந்து விஜய் கிட்ட போய் அந்த மாதிரி வந்து சொல்லி விஜய் வந்து மல்லிகிட்ட வந்து கேட்கறதுக்கான ஒரு இதில் சூழலை வந்து ஏற்படுத்தி விட்டுட்டாங்க. அதுக்கு முன்னாடி வந்து ராஜேஸ்வரி வந்து ஓ இவளுக்கு இந்த அளவுக்கு ஆகிடுச்சா, இவ வந்து இப்படியே வந்து விட்டால் நம்மளை வந்து வேறு எதனா கூட பண்ணிவிடுவா அப்படின்னு சொல்லிட்டு வந்து ஒரு எண்ணம் வந்து யாருக்கு வந்து வருது அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, நம்ம ராஜேஸ்வரிக்கு வந்து வந்துடுதுங்க. அதை வந்து நம்ம ரஞ்சிதா கிட்ட வந்து ஷேர் பண்ணிக்கிறாங்க. உடனே இதை வந்து விஜய் கிட்ட சொல்லி அதை வந்து எப்படியாச்சும் வந்து நம்ம வந்து ஊதி பெருசாக்கணும், அது தானே நம்மளுடைய வேலை, அது தானே உசிதம், அது தானே உத்தமம் அப்படின்ற மாதிரி வந்து ஏதோ உத்தமி மாதிரியே வந்து நடந்துக்கிறாங்க. சரி ஓகே, இப்படியெல்லாம் ஒரு பக்கம் போய்ட்டு இருந்தாலும் மறுபக்கத்தில் வந்து என்ன நடக்க போகுது அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, நம்ம மல்லி இருந்துட்டு ரொம்பவே பாவங்க. எவ்வளோ பாவமோ அவ்வளோவும் வந்து பாவம். அந்த அளவுக்கு வந்து நம்ம விஜய் வந்து லவ் பண்ணுறாங்க, அது மேலே வந்து அன்பு வச்சுருக்காங்க. விஜய் வந்து லவ் பண்ணுறதுக்கான காரணமே வந்து அன்பு காட்டுறதுக்கான காரணமே வந்து எது என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா வெண்பா தான். வெண்பாவை வந்து எவ்வளோ பிடிக்கும் அப்படின்றது வந்து விஜய்க்கு வந்து ரொம்பவே வந்து தெரியும். விஜய் வந்து வெண்பா இல்லைன்னா விஜய் இல்லை, விஜய் இல்லைன்னா வெண்பா இல்லை அப்படின்ற மாதிரி அந்த லெவலுக்கு இருக்கும்போது அவங்கள ரெண்டு பேருமே வந்து ஒரே கண்ணாக தான் வந்து பார்க்குறேன் நான், யாரையும் வந்து நான் வந்து எதுவுமே வந்து பண்ண முடியாது என்னால் அப்படின்ற லெவலுக்கு வந்து நம்ம மல்லி வந்து வச்சிட்ருக்காங்க. ஆனால் இங்கே வந்து பார்த்திங்கன்னா நம்ம விஜய் வந்து அப்படி இருக்காரா அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா ஒரு கேள்விக்குறி தான். கேள்விக்குறி என்ன, சந்தேகமே இல்லை. விஜய் வந்து அப்படி இல்லை. நம்ம மல்லியை வந்து எப்பயுமே வந்து இக்னோர் பண்ணுறதுல தான் வந்து மெயின் குறியாக வந்து இருக்கார். சரி ஓகே, அந்த இடத்துல வந்து ஆல்பத்தை வந்து பார்த்துட்டு இருக்கும்போது ஆல்பத்தை பார்த்தா என்ன, இந்த டைமில் வந்து ஆல்பத்தை வந்து பார்க்கக்கூடாதுன்னு எதனா வந்து இருக்கா ஞாபகம் வந்தால் நம்ம ஒரு மெமரிஸ் வந்தால் வந்து கண்டிப்பாக வந்து அந்த ஆல்பத்தை வந்து பார்க்க வேண்டியதான். அதை வந்து பார்த்ததுனால வந்து என்ன குறை வந்துருச்சு, என்ன குறைய வந்து கண்டுபிடிச்சிட்டாரு அப்படின்னு சொல்லிட்டு வந்து தெரில. அந்த அளவுக்கு வந்து நம்ம மல்லி மேலே வந்து இப்போ எதுக்கு இந்த ஆல்பத்தை வந்து எடுத்து வந்து பார்த்துட்ருக்க, உனக்கு என்ன ரைட்ஸ் இருக்குது நீ வந்து ஆல்பத்தை வந்து எடுத்து பார்க்கறதுக்கு, ஏன்டா கட்டின பொண்டாட்டிக்கு வந்து ரைட்ஸ் இல்லையா வந்து ஆல்பத்தை எடுத்து வந்து பார்க்கறதுக்கு, அது கூட வந்து நீ வந்து எப்படா வந்து ரூல்ஸை வந்து போடலாம் அப்படின்னு சொல்லிட்டு வந்து கேட்கறதுக்கான கேள்வியும் வந்து இங்கே இருக்குது. நம்ம விஜய் வந்து ஏன் மொத்தமாக வந்து டோட்டலாக வந்து இவ்வளோ சேஞ்ச் ஆகுறாரு அப்படின்னு சொல்லிட்டு வந்து தெரில. வேணா ரஞ்சிதாவையும் வந்து கல்யாணம் பண்ணி வச்சா வந்து ரெண்டு பேரையும் வச்சு சமாளிப்பாரா அப்படின்னு சொல்லி கேட்டாலே அதுவும் வந்து தெரியாது. கண்டிப்பாக வந்து ஒருத்தரவே இங்கே வந்து சமாளிக்க முடியல. அதனால தான் வந்து ஏற்கனவே வந்து முதல் பொண்டாட்டி வந்து என்ன காரணம் ஏது காரணம் அப்படின்னு சொல்லி தெரியாமல் வந்து இறந்து போயிட்டாங்களோ இல்லை என்ன ஆயிட்டாங்கன்னு சொல்லிட்டு தெரில வெண்பாவுடைய அம்மா. இப்போ வந்து மல்லியை வந்து கல்யாணம் பண்ணிகிட்ருக்காங்க. அது மல்லி வந்து வெண்பா தான் என் குழந்த அப்படின்னு சொல்லிட்டு அந்த லெவலுக்கு வந்து என் குழந்த அப்படின்ற ஒரு வார்த்தை சொல்கிறதுக்கே வந்து எவ்வளோ ஒரு பெரிய விஷயம். அந்த மனசு வந்து இவருக்கு வந்து ஏன் இல்லை அப்படின்றது தான் வந்து இங்கே கேள்வியே. சரி ஓகே, இந்த கேள்விக்கெல்லாம் வந்து யாரால் வந்து விடை கொடுக்க முடியும் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா நம்ம மல்லி தான். மல்லி எடுக்கிற முடிவில் தான் வந்து விஜய் வந்து விஜய்க்கான வாழ்க்கையே வந்து இருக்கிறது. ஏன்னா மல்லி வந்து விஜயை விட்டு போயிட்டா விஜய் வந்து ஜீரோ தான். அது எல்லாருக்குமே தெரிஞ்ச விஷயம். அந்த ஜீரோவாவாரா இல்லை வந்து ஹீரோவாவாரா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பொறுத்திருந்து பார்க்கலாம். இந்த வீடியோ வந்து உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் அந்த பெல் பட்டனை வந்து ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. Bye bye, see you, tata.